இந்த மாதிரி சூப்பர் ஹிட்டான ஹோட்டல் ஸ்டைல் பூரி மசாலா செஞ்சீங்கன்னா 10 பூரி சாப்பிட்டாலும் பத்தாதுங்க. அந்த அளவுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா பூரிக்கே பேச வைத்த மசாலா ரெசிபினே சொல்லலாம். அந்த அளவுக்கு இதோட மசாலா அல்டிமேட்டான டேஸ்ட்டுங்க. இப்படி செஞ்சு வச்சிங்கன்னா 10 பூரி இருந்தால் கூட உடனே பத்தாதுங்க, அவ்வளவும் காலியாயிரும். ஸோ வாங்க இவ்வளோ டேஸ்டான பூரி மசாலா ரெசிபியை எப்படி டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் செய்யலான்றதை பார்த்துலாம் வாங்க. இது பார்த்தீங்கன்னா ரொம்பவே வித்தியாசமாக நம்ம செய்ய போகிறோம். இப்போ இதில் வந்து குட்டி குட்டி அந்த பேபி பொட்டேட்டோன்னு சொல்லுவாங்க பாருங்க, அந்த உருளைக்கிழங்கை வேக வைக்கலாம். இது வந்து 3 டம்ளர் தண்ணி சேர்த்து 3 விசிலுக்கு மட்டும் வேக வைக்கலாங்க. இந்த பேபி பொட்டேட்டோவில் நம்ம இந்த மசாலா ரெசிபி செய்யும் போது பார்த்தீங்கன்னா ருசி அதிகமாக இருக்கும் நார்மலான உருளைக்கிழங்கு காட்டிலும். ஸோ இப்போ நல்லா 3 விசில் வெந்ததுக்கப்புறம் எடுப்போம். அதிகமாக வச்சிங்கன்னா குழஞ்சிரும். அதே டைம் வேகிறதுக்கு கம்மியாக இருந்தாலும் கல் மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்கான்றதை செக் பண்ணுறதுக்காக கத்தியில் இப்படி குத்தி பார்த்தீங்கன்னா லைட்டாக இறங்கணும்.
ஸோ நான் வந்து குத்தி எடுத்துட்டேன் பாருங்கள், சாஃப்டாக இருக்குது. ஸோ இப்போ நம்ம உருளைக்கிழங்குல தோலுகளை உரிச்சு வச்சிடலாம்.
இப்போ தோல் எல்லாத்தையும் நீக்கிட்டு உருளைக்கிழங்குகளை எடுத்து வச்சிடலாம்.
உரிச்சு வச்சுட்டு இந்த மாதிரி இருக்கலாம்.
இதை வந்து குட்டி குட்டி பீசஸாக இந்த மாதிரி கட் பண்ணணும்.
ஸோ
இப்போ வாங்க நம்ம ஹோட்டல் ஸ்டைல் பூரி மசாலா ரெசிபி செய்ய ஆரம்பிச்சிடலாம். இது அடிகனமான பாத்திரத்தில் குக்கிங் ஆயில் 2 ஸ்பூன்லேருந்து 3 ஸ்பூன் சேர்த்துட்டு கடுகு உளுந்தம்பருப்பு 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. உளுந்தம்பருப்பு 1 ஸ்பூனும் கடலைப்பருப்பு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது எல்லாம் பொரிஞ்சு வரும்போது ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. 2-3 பச்சை மிளகாயை கீறி இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இதில் பெரிய வெங்காயம் நல்ல 2 பெரிய வெங்காயத்தை மெலிசாக ஸ்லைஸாக கட் பண்ணி இதோட ஆட் பண்ணுங்க. எப்பயுமே வெங்காயத்தோட அளவு கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. கொஞ்சம் சின்ன சைஸாக இருந்தால் ஒரு 3 வெங்காயம் கூட தாராளமாக நீங்கள் சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி ஸ்லைஸாக நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். இப்போ நான் கொஞ்சம் உருளைக்கிழங்கு எடுத்துட்டு, அதாவது ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து இந்த மாதிரி தண்ணியில் கரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ நம்ம இதுக்கு பார்த்தீங்கன்னா கடலை மாவெல்லாம் நம்ம சேர்க்கவே மாட்டோம். கடலை மாவு போட்டிங்கன்னா அது ஒரு ஸ்மெல் அடிக்கும். ஸோ இந்த பூரி மசாலா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக பெரிய பெரிய 5 ஸ்டார் ஹோட்டலில் வைக்கக்கூடிய அதே சுவையில் இருக்கும். இஞ்சி பூண்டு விழுது வந்து 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. பெரிய ஸ்பூனில் உப்பு லைட்டாக போட்டுட்டு நல்லா வதக்கிடுங்க. இப்போ மஞ்சத்தூளும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க அந்த உருளைக்கிழங்கு 300 கிராம் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த உருளைக்கிழங்கை இதோட சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்துட்டு இப்போ நம்ம கரைச்சி வச்சிருக்க அந்த ஒரு உருளைக்கிழங்கு வேக வச்ச கரைசலையும் இதோட சேர்த்து லைட்டாக தண்ணி ஊற்றி வதக்கிடுங்க. இந்த மாதிரி வதக்கும் போதே பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு வாசனையாகவும் இருக்கும். அதே டைம் பார்க்கும் போதே பாருங்கள் வேற லெவலாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதை பூரியில் வச்சு சாப்பிட்டா செம்ம செம்ம டேஸ்ட்டு. பூரி மசாலா செய்யும் போது ரொம்ப தண்ணியாகவும் செய்யக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. கரெக்டான கன்சிஸ்டன்சியில் அப்படியே சேர்ந்தா போல் வைக்கணுங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப தண்ணியாக வச்சுருவாங்க, கடலை மாவை நிறைய கரைச்சி ஊற்றிடுவாங்க, உருளைக்கிழங்க ஃபுல்லாக மசிச்சு வச்சுருவாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் செய்யாமல் கரெக்டாக இந்த மாதிரி செஞ்சு கரண்டிலே லைட்டாக மசிச்சு விட்டிங்கன்னாவே போதுங்க. ரொம்ப சூப்பராக பூரி மசாலா நல்லா சேர்ந்தாப்புல வரும். நம்ம தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப சுவை அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதை சப்பாத்திக்கு கூட நீங்கள் சூப்பராக ரோல் பண்ணி சாப்பிடலாம். அவ்வளோ ஒரு ருசியாக நமக்கு பூரி மசாலா ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக கொத்தமல்லி தலைகள் இருந்தால் நீங்கள் தாராளமாக இதில் சேர்த்துட்டு அவ்வளோதாங்க பரிமாறிட வேண்டியதான். ஸோ இந்த டிஃப்ரெண்ட்டான பூரி மசாலா வீடியோ உங்களுக்கு லைக் பண்ணீங்கன்னா நம்ம வீடியோக்கு மறந்துடாம லைக் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம பூரி மசாலா எடுத்து வைக்கும் போதே பாருங்க கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. பார்க்கும் போதே செம்ம செம்மையா இருக்குது. இது அழகாக வந்து ஒரு பவுலில் வந்து நம்ம எடுத்தாச்சு. இப்போ பூரி வந்து நல்லா புஃப்னு சுட சுட நல்லா உப்பி வந்திருக்குது பாருங்க. இந்த பூரிக்கு அப்படி தொட்டோன்னு புசுக்குன்னு பூரி வந்து அமுங்கிடும். ஸோ அந்த மாதிரி டைம் இருக்க போது இந்த மாதிரி வந்து மசாலா வச்சு சாப்பிடும் போது எப்படி இருக்கும், அப்பப்பா செம்ம செம்ம ருசின்னு தாங்க சொல்லணும். நான் வந்து அப்படி ஒரு டேஸ்டான பூரி மசாலா செஞ்சு எங்கள் வீட்டில் 10 பூரி சுட்டேன். திரும்பி பார்க்கறதுக்குள்ள 10 பூரியும் உடனே எங்கள் வீட்டு குட்டீஸு வந்து காலி பண்ணிட்டாங்க. இதில் உள்ள பருப்புகளாக இருக்கட்டும், இதில் நம்ம சேர்த்துருக்க அத்தனை பொருட்களுமே வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பூரி மசாலாக்கு அப்படியே தொட்டு சாப்பிடும் போது ரொம்ப ரொம்ப சுவையாக இருந்தது. ஸோ எப்போவுமே ஒரே மாதிரி பூரி மசாலா செய்யக்கூடிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை நீங்கள் சேவ் பண்ணிட்டு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.